வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம ராஜநிலை எண்கள் மூலமாக இருக்கக்கூடிய பலன்களை நம்ம வந்து அறியலாம். இது வந்து நேரலையாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், என்னுடைய நம்பருக்கு பலன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த நம்பருக்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு நேரடியாகவே உங்களுக்கு வந்து பதில்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? இதில் நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்பர்கள் மூலமாக வாழ்க்கையில நம்மளுடைய வெற்றி தோல்வி அப்படின்ற ஒரு விஷயம் நிர்ணயம் பண்றது, நிர்ணயம் நடக்கிறது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய அந்த ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த ஃபோன் நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நமக்கு வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பரை கூப்பிட்டா யாருக்கு வரும்? அது உங்களுக்கு தான் வரும். அப்ப இந்த நம்பருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர் பர்டிகுலரா ஒரு நம்பரை மாத்தி போட்டுட்டாலே அது வேற யாருக்காவது போயிடும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம வந்து யார் எந்த நம்பர் வைத்திருக்கிறார்களோ அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்யும். அது வண்டி நம்பராக இருக்கட்டும் அல்லது ஃபோன் நம்பராக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இருக்கக்கூடிய எண்களை நாம் சரியாக எடுத்து பயன்படுத்த வேண்டும். அதுவும் நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நமக்குள்ள கிடைக்கும். சரிங்களா? இதுல முக்கியமாக ரொம்ப பேர் வந்து நம்பர்களுக்கு தான் பலன் அதிகமாக கேட்டுட்டே இருக்கிறாங்க. இதுல நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபோன் நம்பர்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஏழு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அறுபது. இப்போ இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு. அப்ப சொத்துல பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடியவர்கள் அங்க வந்து அலைய அலைன்னு அலைய வைக்குமே ஒழிய இங்க வந்து ஒரு வேலையை முடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிக்காது. அலைஞ்சுக்கிட்டே தான் இருப்பாரே ஒழிய அங்க வந்து வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிக்க முடியாது. அப்ப இந்த எண்கள் வைத்திருக்கக்கூடியவர் அப்படி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறது நல்லா இருக்குமா? ஒரு விஷயத்தை எடுத்தா முடிச்சோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்ப அவரவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம வந்து ஆய்வு செய்யணும். இப்போ அவங்க இந்த நம்பர் எப்படி வந்திருக்கு அப்படின்னாக்கும் ஏதோ நம்பர் வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த நம்பரை வாங்கி இவர் பயன்படுத்தி கொண்டிருப்பார். அப்ப அந்த நம்பர் அவர்களுக்கு எப்படி வேலை செய்யும்? அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நன்றாக இருந்திருந்தால் நல்ல நம்பர்கள் அவர்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். அதுவே நம்பர்கள் அங்க வந்து சரியில்லாத நம்பர்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னாக்கும் அவர்களுக்கு அங்க கிரக நிலைகள் அங்கே வந்து சிறப்பில்லாத நேரத்தில் அவர் வந்து அந்த நம்பரை எடுத்திருப்பார். ஒரு ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னாக்கும் இந்த கிரக நிலைகளை நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து போய் எடுக்க மாட்டோம். முதல்ல ஏதோ ஒரு நம்பரை போனோமா கடையில் கொடுங்க அப்படின்ட்டு வாங்கி நம்ம வந்து பாக்கெட்டில் வச்சுக்குவோம். பெரிய பெரிய ஆட்கள் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும் ஃபேன்சி நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. இந்த ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவும் நல்ல எண்களாக எடுத்துட்டா அங்கே வந்து பிரச்சனை குறைவு. இதுவரை வந்து ஆகாத நம்பர்களை இவங்க எடுத்தாங்க அப்படின்னாக்கும் அவங்களே அவங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய சூனியம் அப்படின்னு சொல்லலாம். பணம் கொடுத்து நமக்கு நாமே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூனியம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்படிதான் இந்த நம்பர்கள் ஃபேன்சி நம்பர்னு வாங்குறாங்க. வாங்கக்கூடிய எண்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்கள் கவனிப்பதில்லை முதல்ல. அப்புறம் கவனிச்சாதான் அப்புறம் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதா அப்படின்றத யோசனை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்ப எது எதுல எல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து முதல்ல பார்க்க வேண்டும். அப்ப பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்பர்களை நாம் எடுக்க வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக இந்த நம்பர்கள் அப்படின்னு பார்த்தாலே, ஏன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கேள்விகள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு இருபத்தி ஒன்று. இந்த நம்பருக்கு இந்த காலகட்டங்களில் இப்போ நடக்கக்கூடிய லைவ் ஷோவில் வந்து நீங்கள் வந்து ஃபோன் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு உண்டான பலன்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓகே. இதில் வந்து தொண்ணூற்றி அஞ்சு அறுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு இருபது முப்பது இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டோட்டல் நாற்பத்தி ஆறு. டோட்டல் நாற்பத்தி ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அங்கே வந்து எப்படி இருக்கும் இந்த டோட்டல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் நமக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது. ஏதாவது ஒரு கண கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான் அந்த விஷயங்கள் இருக்குமே ஒழிய நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து நகரவே முடியாது. இதுல தொழில் அப்படின்ற ஸ்தானம் மிகவும் மோசமா இருக்கும். அப்ப தொழில் ரீதியாக நம்ம என்னதான் முட்டி மோதினாலும் அங்க வந்து நம்ம வந்து எதையுமே ஜெயிக்க முடியாது. இந்த மாதிரிதான் நம்மளுக்கு வந்து போய்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாம குழந்தைகளுக்காக நம்ம எது செய்தாலுமே அங்க வந்து சிறப்பாக இருக்காது. வீட்டுல வந்து பெண்கள் ராஜ்யம் கொஞ்சம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அவங்களுடைய ராஜ்யங்கள் இருந்தாலும் கூட அடுத்ததாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நடக்காது. இப்படித்தான் போயிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து வைத்து பயன்படுத்தினா நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போக முடியாது. சரிங்களா? அடுத்ததாக தொண்ணூறு ஜீரோ மூணு இருபத்தி ஒன்று முப்பத்தி மூணு ஜீரோ எட்டு இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டோட்டல் இருபத்தி ஒன்பது. இந்த டோட்டல் இருபத்தி ஒன்பது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நம்பர்கள் நன்றாக இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்க கூடாது. உள்ளே இருக்கக்கூடிய எண்களையும் நம்ம வந்து சரியா இருக்கான்னு பார்க்கணும். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதுல வந்து தொழில் ஸ்தானம் மிகவும் மோசமாக இருக்கு. எந்த ஒரு தொழிலை நீங்க செய்தாலுமே அந்த தொழில் அப்படின்னு ஆரம்பம் மட்டுமே நன்றாக இருக்கும், முடிவு அப்படின்றது அங்க வந்து சிறப்பு இருக்காது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஆய்வு செய்துதான் நம்மளுடைய ஜாதக பலன்களை நம்ம சொல்லி அதுக்கு பிறகுதான் நம்பர்களை உங்களுக்கு தேர்வு செய்து. இப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய எண்களுக்கு உண்டான பலன்கள் முதல்ல என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இதை மாற்ற முடியுமா மாற்ற வேண்டாமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணுவீங்க. சரிங்களா? அடுத்ததாக அறுபத்தி மூணு எண்பத்தி நாலு ஐம்பது தொண்ணூத்தி நாலு அறுபத்தி ஒன்று டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று. இப்போ இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த நம்பர் நன்றாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறதும் அடுத்து பயம் அதிகமாக இருக்கும். தொழில் ஸ்தானம் இங்க வீக்காக தான் இருக்குது. சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் இங்க சிறப்பில்லை. சரிங்களா? இவருடைய மனநிலைகளும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு மாதிரியான மனநிலைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமாக முடிவு செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து நம்பர்களை எல்லாம் நம்ம வந்து நல்ல நம்பர்களா மாற்றி அதன் பிறகு நம்ம வந்து எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அங்க வந்து சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த எண்கள் எல்லாம் ஒரு ஆளுக்கு குடும்பத்துல ஒரு ஆளுக்கு மாத்திட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. குடும்பத்துல ஒரு ஆளுக்கு மாத்துறதை விட கணவன் மனைவி இருவருக்குமே மாற்ற வேண்டும். அதாவது எப்படி இது வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இதுல வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஃபோன் நம்பர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து விஷயங்களாக நம்ம எடுக்கலாம். தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதகர் அப்படின்னு நம்ம எடுத்துடலாம். இந்த ஐந்து விஷயங்களாக இருக்கக்கூடிய இந்த நம்பர் நமக்கு நம்ம பயன்படுத்தும் போது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் அங்க வந்து நன்றாக இருக்க வேண்டும். அந்த குடும்பஸ்தானம் என்பது நம்ம இப்ப யூஸ் பண்றோம் அப்படின்னாக்கும் கணவர் யூஸ் பண்ணாக்கும் மனைவிக்கு அங்க பேசும். அப்போ மனைவி யூஸ் பண்ணா கணவருக்கு இங்க பேசும். இப்ப எல்லோருமே என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கும் ஒரு நம்பரை மட்டும் மாத்தி அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னாக்கும் அது வந்து கணவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நன்றாக போயிட்டு இருக்காங்க. இதுவே மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பர் நல்லா கவனிக்கணும். மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பர் மனைவி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னாக்கும் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் எப்படி இருக்கிறது நம்ம வந்து பார்க்கணும். அந்த நம்பர் இவருக்கு இங்க பேசும். இவர் பேசக்கூடிய இந்த நம்பர்ல இருந்து பேசும்போது கணவர் பேசும்போது மனைவிக்கு பேசும், மனைவி பேசும்போது கணவருக்கு பேசும். இப்படி இரண்டு பேருமே நல்ல நம்பர்களை மாற்றி வைத்தால்தான் உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாக இருக்கும். இதுவே குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு உங்களுடைய இந்த ஐந்து நம்பர்கள், அதாவது ஐந்து விஷயங்களையும் குழந்தைகள் ஸ்தானமும் வந்துடும். அந்த குழந்தைகளுக்கு நம்ம நல்ல நம்பரை எடுத்து வச்சு நம்ம பயன்படுத்தணும்னாக்கும் அந்த குழந்தைகள் ஸ்தானமும் நன்றாக வலுப்பெறும். அப்ப அவர்களுடைய ஒரு ஸ்டேஜ் வரும்போது பதினெட்டு வயசுக்கு மேல அவங்க வரும்போது அவர்களுக்கும் ஒரு நல்ல நம்பரை எடுத்து கொடுக்கும்போது அவர்களுடைய ஜென்ரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தடுத்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அங்கே வந்து போவாங்க. நம்ம அதை எதுவுமே நம்ம செய்யாமல் நம்ம ஒரு ஆள் நம்பர் மட்டும் நம்ம மாற்றி அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதுலேயுமே தடைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனைவி பயன்படுத்தக்கூடிய நம்பர்ல அங்கே பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த பிரச்சனை அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னாக்கும் அது உங்களுக்கு அங்கே வந்து பேசும். அப்போ நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே எல்லாமே தடைகளாக இருந்து கொண்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் இருக்கக்கூடிய தடைகள் எது எப்படின்னு நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். பார்த்து அதில் எடுத்து ஒதுக்கி போடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து போகும்போது ஆட்டோமேட்டிக்காக மிக அருமையாக நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம போகலாம். அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம நகரலாம். சரிங்களா? இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது ஃபோன் நம்பர், வண்டி நம்பர், அடுத்து பாஸ்வேர்டு எண்கள். நம்ம இப்போ ஒரு நம்பரை வந்து பாஸ்வேர்டு நம்பர்களாக நம்ம போட்டு பயன்படுத்துவோம். ஒரு ஏடிஎம் பின் நம்பர், அடுத்து நம்ம வந்து google பேல நம்ம வந்து ஒரு பாஸ்வேர்டு நம்பர் போட்டு உள்ளே போவோம். இது கடவுச்சீட்டுன்னே சொல்லலாம், கடவு எண்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அந்த கடவு நம்பரை போட்டு தான் நம்ம வந்து போடணும் போகணும். பாஸ்வேர்டு எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாஸ்வேர்டு எண்களையும் நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும். நம்மளை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்து கொண்டே இருந்தால் தான் நம்மளை எல்லாமே நம்மளுக்கு வரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பாசிட்டிவாக வரும். நம்ம வைத்திருக்கக்கூடிய நம்பர்கள் எல்லாமே வந்து சரியில்லாத நம்பர்களாக இருந்தால் அங்கே வந்து நெகட்டிவ் தாட்டுகள் அதிகமாக வந்து இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பயன்படுத்த வேண்டும். இதுல எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில எந்திரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு இரவு தூங்குறதுக்கு வரைக்குமே நம்ம வந்து இந்த எண்கள்ல கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இன்னமும் மிக சிறப்பாக இருக்குங்கிறது. சரிங்களா? ஓகே. அடுத்ததாக எண்பத்தி நாலு ஜீரோ நாலு எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு.
இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் என்ன சார் எட்டு நம்பர் தான் சொல்றீங்க, பத்து நம்பர் சொல்ல மாட்டீங்க. இது வந்து சிங்கப்பூர் நம்பர். அப்போ சிங்கப்பூர்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்பரை மாற்ற முடியுமா அப்படிங்கிறதையும் தாராளமாக மாற்றி கொடுக்கலாம். எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எண்களை நம்ம எடுத்து நம்ம வந்து மாற்றி கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலுமே இந்த நம்பர்கள் சரியாக இருந்தால் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அப்படியே நம்பர்கள் சரியில்லை அப்படின்னாக்கும் அங்கே இருக்கக்கூடிய நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்து உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் தாராளமாக அந்த நம்பரை எடுத்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தி அடுத்த கட்ட வாழ்க்கையில ஜெயிக்கலாம். சார் இது இந்தியாவில் மட்டும்தான் இருக்குங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த நாட்டில் இருந்தாலும், யூஎஸ்ல இருந்தாலும் சரி, சிங்கப்பூர்ல இருந்தாலும் சரி, மலேசியாவில் இருந்தாலும் சரி, குவைத்தில் இருந்தாலும் சரி, அல்லது துபாயிலே இருக்கேன் சார் அப்படின்னாலும் சரி, பிரான்ஸ்ல இருந்தாலும் சரி, அல்லது நீங்க ஜப்பான்ல இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப அந்த நம்பர்களை நாம் எடுத்து சரியாக எடுத்து பயன்படுத்தும் போது அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும் என்பதா இந்த ராஜநிலையின் சுச்சமுமே. சரிங்களா? ஓகே. இந்த மலேசியா நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்பத்தி நாலு ஜீரோ நாலு எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு டோட்டல் முப்பத்தி ஆறு. இந்த நம்பர் கைக்கு வந்த பிறகு அவர்களுக்கு ஒரு தைரியம் மட்டுமே அங்கே இருக்கும். தைரியமா எதையுமே செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு வேகம், வெறி இது மட்டுமே இருக்குமே ஒழிய மற்றபடி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அங்க போக முடியாது. இவர் தொழில் மூலம் யாராவது ஒருத்தர் உதவி செய்வார். உதவி செஞ்சும் நம்மளுக்கு புரோஜனம் இல்லையே அப்படின்ற மாதிரிதான் இவர்களுக்கு போய்கிட்டு. அப்ப இதையெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து போட்டிருக்கோம். அடுத்ததாக தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி மூணு முப்பத்தி மூணு நாற்பத்தாறு எண்பத்தி ரெண்டு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஐம்பத்தி ஒன்று. அப்போ இந்த நம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர் குடும்ப பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனையை உள்ள கொண்டு வரும். தேவையில்லாத இல்லீகல் பிரச்சனை, தேவையில்லாம ஏதோ ஒரு பிரச்சனையில இவங்களை ஜாயின் பண்ணி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கு. அதுவும் இல்லாமல் சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்கு. ஏதோ வாங்கி போட்டது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வாங்கி போட்டது கிடக்குது சார், அப்படியே தான் இருக்கு, அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க சார். அதுக்கு வேற ஏதாவது நகையில வாங்கி போட்டிருந்தா கூட இது பல மடங்கு ஏறி இருக்கும் அப்படின்ற மாதிரியா ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கையில வைத்திருந்தோம்னாக்கும் நம்மளுடைய வாழ்நாள் ஃபுல்லாகவே இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து குழந்தைகள் மூலம் அங்கே சிறப்பில்லை. அப்போ ஒவ்வொரு விஷயங்களில் இருக்கக்கூடிய எண்களை நாம் சரியாக எடுத்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக எண்பத்தி ரெண்டு இருபது எழுபத்தி மூணு பதினேழு இருபத்தி நாலு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. அப்போ இந்த முப்பத்தி ஆறு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவும் அதே தான், தைரியம் மட்டும்தான் அங்கே இருக்கு. சொத்துல பிரச்சனைகள் இருக்கும். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவரே பிரச்சனைக்குடைய ஆட்களாக தான் இருப்பாங்க. அப்போ ஜாதகரே பிரச்சனைக்குடைய ஆளாக இருந்தால் நம்ம எப்படி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்? எதையுமே வந்து நம்ம வந்து செய்ய முடியாது. அப்போ அதனால் அதையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் மாற்றி பயன்படுத்துறதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். சரிங்களா? ஓகே. அடுத்ததாக எழுபது பத்து நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று டபுள் ஜீரோ டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இருபத்தி ஒன்று. இந்த நாற்பத்தி நாலு அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த நாற்பத்தி நாலு அப்படின்னு பார்த்தீங்கனாலே இருந்தும் பயன் இல்லை. அப்போ எல்லாமே இருக்கும், நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்காது. சொத்து இருக்கும், நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை, அடுத்தவங்களுக்கு தான் பிரயோஜனம். ஒரு வண்டி வாகனங்கள் இருந்தாலும் நம்ம அதிகமாக பயன்படுத்த மாட்டோம், அடுத்தவன் தான் பயன்படுத்திட்டு போயிருப்பாங்க. அப்போ இந்த நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு அப்படின்ற வண்டி யாராவது வைத்திருந்தால், அதாவது காரு தான் வச்சிருப்பாங்க, காரு டூ வீலர் எல்லாமே வச்சிருப்பாங்க. இது பணம் கொடுத்து தான் இந்த நம்பர்கள்லாம் வாங்குவாங்க. அப்போ அந்த பணம் கொடுத்து வாங்கக்கூடிய எண் அங்கே வந்து சரி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பில்லை. நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு டோட்டல் பதினாறு. அங்கே வந்து எல்லாருமே சொல்லுவாங்க கேதுவோட நம்பர் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாறு என்றால் நல்ல நம்பர் தான். ஆனால் இங்கே நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிங்கனாலும் அது முதல் ஓனர் இரண்டாவது ஓனர். இப்போ நாற்பத்தி நாலு அப்படின்றது முதல் ஓனராக இருந்தாலும் ரெண்டாவது ஓனராக இருந்தாலும் அங்கே வந்து சிறப்பாக இருக்காது. அதிகமாக அந்த வண்டியை அடுத்தவங்க தான் பயன்படுத்துவாங்க. ஒன்று டிரைவர் அதிகமாக ஓட்டிக்கிட்டு போவார் வருவார், அடுத்தவங்களுக்காக, அதாவது பர்டிகுலர் அந்த ஓனர் வந்து அதிகமாக போக முடியாது. இந்த மாதிரி தான் அதிகமாக பயன்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த நாற்பத்தி நாலு எந்த இடத்துல இருக்கிறது? ஒரு சொத்து ஸ்தானத்துல இருக்குது. சொத்து இருந்தும் நமக்கு பிரயோஜனம் இல்லை. குழந்தை ஸ்தானத்துல இருக்குது அப்படின்னு அதுவும் இருந்தும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. அடுத்து குடும்பத்துல இருக்குது, இருந்தும் பயன் இல்லாமல் போயிட்டு அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுக்கணும். சரிங்களா? அப்போ அதெல்லாம் நம்ம வந்து எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு ஒரு நல்ல எண்களை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்துவது சிறப்பு. சரிங்களா? அடுத்ததாக நேயர் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, லைன்ல வந்தாரு, அந்த நம்பரை வந்து நம்ம எடுக்க முடியலை. அதனால இப்போ அந்த நம்பருக்கு உண்டான பலன்கள் அவர் பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்தாலும் அந்த நம்பருக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொண்ணூற்றி மூணு அறுபது எழுபத்தி நாலு எழுபத்தி எட்டு எண்பத்தி மூணு. சரிங்களா? டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பதினெட்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு. அப்போ இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உறவுகளிடையே பிரச்சனைகளை கொண்டு வரும். இந்த நம்பர் எத்தனை வருஷமா வச்சிருக்கிறாரோ அத்தனை வருஷமாக உறவுகளிடையே பிரச்சனைகள் வந்து சில உறவுகள் வெளியே போயிருக்கும். சரிங்களா?
அதுவும் எப்படின்னாக்கும் சொத்து பிரச்சனை இருந்திருக்கும், குழந்தைகள் மூலம் பிரச்சனைகள் வந்திருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே நடந்திருக்கும். சரிங்களா? அதனால் அந்த நம்பர்களையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தை வைத்து எடுத்து நம்பர்களை எடுத்து பயன்படுத்தவும். சரிங்களா? அதை உங்களுக்கு இங்கே எங்கள்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணும்னு இல்லை, உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் பக்கத்திலேயே யாராவது ராஜநிலை நண்பர்கள் இருந்தார் அப்படின்னாக்கும் அவர்களையே நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் மாத்திர மாதிரி இருந்தால் மாற்றிக்கலாம். நீங்கள் எங்கள்கிட்ட வந்தீங்க அப்படின்னாக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே எல்லா விஷயத்தையும் நாங்களே எடுத்து கொடுத்துருவோம். உங்களுக்கு வீட்டில் ஃபோன் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வந்து எடுத்து கொடுத்துருவோம். அதுவும் உங்களுக்கு சிட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் நன்றாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக எழுபது பத்து எண்பத்தி ஏழு எழுபத்தி நாலு பதினஞ்சு டோட்டல் நாற்பது. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். கவலைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து குழந்தைகளுக்காக திடீர் திடீர் எதிர்பாராத செலவுகளை கொண்டு வந்தார். இவரே அடுத்தவருக்கு தான் அதிகமாக பயன்படுவார். அடுத்தவங்க உதவி கேட்டாங்கன்னா இல்லைங்காம எடுத்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவர் வந்து யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரியா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அப்ப இந்த எண்கள் இவருக்கு சிறப்பான நம்பரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான நம்பர் இல்லை. சரிங்களா? அடுத்ததாக தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி அஞ்சு தொண்ணூத்தி நாலு ஜீரோ நாலு. இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் ஐம்பத்தி ஒன்பது. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் தொழில் மூலம் அதிகமாக உறவுகளுக்கிடையே பிரச்சனைகளை கொண்டு வரும். அங்கலாப்பு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் எப்படா அவனால் மட்டும் முடியுது, நம்மளால முடிய மாட்டேங்குது, அவன் மட்டும் எப்படி வளர்ந்து போயிட்டே இருக்கிறான் அப்படின்ற மாதிரி உறவுகளிடையே நேருக்கு நேராக வந்து கூட பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ உறவுகள் பிரச்சனைகள் இங்கே வந்து போட்டி பொறாமைகள் உறவுகளிடையே அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு. அப்போ அந்த உறவுகளிடையே இருக்கக்கூடியதை நம்ம வந்து என்னதான் சொன்னாலும் மாமே மச்சானா இருந்தாக்கும் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. அந்த விஷயத்திலேருந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வெளியே வந்தால் தான் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு நல்லா இருக்கும். அதனால இதுல இருந்து நம்ம வந்து தொழிலை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருப்பாருமே. தொழில் ஸ்தானம் மிகவும் இதாக தான் இருக்குது. அப்போ தொழிலை நினைச்சு ரொம்ப கவலைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அதனால அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுட்டு ஒரு நல்ல எண்களை எடுத்து பயன்படுத்தினா அடுத்த கட்ட வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாகும். அடுத்ததாக நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு டபுள் ஜீரோ ஐம்பத்தி ஆறு எண்பத்தி மூணு டபுள் ஜீரோ பதினஞ்சு அறுபத்தொம்போது இருபத்தி ஒன்று டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. இந்த டபுள் ஜீரோ அப்படின்னு பார்த்தீங்கனாலே எங்கெல்லாம் வருதோ அது எல்லாமே டவுன். அதாவது டபுள் ஜீரோ எந்த இடத்துலையும் வரக்கூடாது அப்படின்றது நம்ம வீடியோ தனியாக போட்டிருக்கோம். ஒரு டபுள் ஜீரோ அப்படின்னு எந்த இடத்துல வருதோ அந்த இடம் சார்ந்த வளர்ச்சி தடைபடும்.
அப்போ குடும்பம் அப்படின்ற இடத்துல அந்த டபுள் ஜீரோ வந்துருச்சு அப்படின்னாக்கும் குடும்பம் அப்படின்ற அந்த மனைவி ஸ்தானம் டவுன் ஆகும். மனைவிக்கு அங்கே வந்து ஒரு அந்தஸ்து இருக்காது. ஏதோ வீட்டில் இருக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, ஒரு கேள்வியோ அதை டிஸ்கஸ் பண்ணுற ஒரு பழக்கமே இருக்காது. நான் சொல்கிறதான் நீ கேட்கணும், நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்ற ஒரு அதிகாரம் ஆதனம் ஆணவம் தான் அங்கே வந்து அதிகமாக போயிட்டு. அதனால் அதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் வந்து இந்த டபுள் ஜீரோ எந்த இடத்துல வருதோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல நம்பர்களாக எடுத்து பயன்படுத்தவும். அடுத்து சொத்து ஸ்தானம், அதாவது சொத்து அப்படின்ற இடத்துலையும் கவலைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கு. இந்த நம்பர் சொத்து ஸ்தானத்திலையும் பிரச்சனை இருக்குது, குழந்தை ஸ்தானத்திலையும் பிரச்சனை இருக்குது. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வேலை அப்படின்னாக்கும் வேலையிலிருந்து வரக்கூடிய பணம் காசு எல்லாமே திடீர் திடீர் செலவுகளை கொண்டு போய் நிற்கும். கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஆனாலும் பிரயோஜனம் இல்லையே, வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் அஞ்சு பைசா நிற்கவே மாட்டேங்குது சார். இப்படியெல்லாம் நம்பர் வச்சிருந்தோம்னாக்கும் அங்கே அஞ்சு பைசா வந்து நம்ம கைக்கு வந்து நிற்காது, நிறுத்த முத முடியாது முதல்ல. சரிங்களா? அப்போ இந்த எண்களை எல்லாம் நம்ம கொஞ்சம் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு நல்ல எண்களாக எடுத்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக தொண்ணூத்தி நாலு, ஒரு நிமிஷம், தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி ஏழு பத்தொம்போது எழுபத்தி ஒன்று இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கும் டோட்டல் நாற்பத்தி ஏழு, அதாவது தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி ஏழு பத்தொம்போது எழுபத்தி ஒன்று டோட்டல் நாற்பத்தி ஏழு. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரும். அடுத்து சொத்து தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் அனைத்துமே விரயத்தை கொடுக்கும், விரய செலவுகளை கொண்டு வந்து நிறுத்தும். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்கும்போது நன்றாக இருந்திருக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்தா ஒன்றையும் காணாமே, ஒரு பிரயோஜனமும் இல்லையே அப்படின்ற மாதிரி தான் அங்கே போயிட்டு இருக்கு. அடுத்து குழந்தைகள் மூலம் ஏதோ ஒரு பெரிய ஆட்கள் யாராவது வந்து உதவி செய்வாங்க. சரிங்களா? அப்போ இந்த நம்பர் கைக்கு வந்த பிறகு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வாழ்க்கையில நிற்காம ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், இருந்தாலும் பிரயோஜனம் இருக்காது. அடுத்ததாக தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஏழு இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்துல பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்து பிரச்சனைகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கடைசியாக வந்து நம்ம வந்து நல்ல நம்பர்கள் எடுக்கிறோம் அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு ஃபேன்சி நம்பராக நீங்களாக ஒரு நம்பரை தேர்வு செஞ்சு இந்த நம்பர் நல்ல நம்பரா சார் சொல்லுங்கள் சார் அப்படின்லாம் கேட்க வேண்டாம். தயவு செய்யது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய நம்பர்கள் அது உங்களுக்கு வேணும்னாக்கும் அது ஃபேன்சி நம்பராக இருக்கலாம். அது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையில ஆய்வு செய்து பார்த்தா தான் அது உங்களுக்கு சாதகமா அல்லது பாதகமா அப்படின்ற ஒரு விஷயமே நம்மளுக்கு தெரியும். அதனால தயவு செய்து நீங்களாகவே ஒரு நம்பரை எடுத்து அதை ஓகேவா வேண்டாமா அப்படின்றத கேட்க வேண்டும். இதுவும் வண்டி நம்பரும் தனியாக இருக்குது. அந்த வண்டி நம்பர் நம்ம வந்து எடுக்கணும்னாலும் அதையும் நீங்கள் வந்து ஜாதகத்தை வச்சு தான் எடுக்கணும். அப்போதான் வந்து நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து செய்யும் போது தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் நன்றாக மென்மேலும் வளர்ச்சி அடையும். சரிங்களா? இது போன்று அடுத்த அடுத்த வாரம் இது போன்று ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அடுத்த நேரலையில் உங்களுக்கு சந்தேகம் என்றால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் போட்டு விட வேண்டாம். ரொம்ப பேர் வாட்ஸ்அப்பில் தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் போட வேண்டாம். நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணாலே உங்களுக்கு நேரடியாகவே நாங்கள் வந்து நீங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து பதில் கிடைச்சிடும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நேரடியாகவே கூப்பிட்டு பேசலாம். இந்த காலகட்டங்கள் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த டைம் போடுறோமோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஃபோன் நம்பரை ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் கூப்பிட்டு பேசுனீங்கன்னாக்கா நாங்கள் எடுத்து உங்களுக்கு உண்டான பதில்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வரன். நன்றி, வணக்கம்.